இதோ இங்கே நாமக்கல் குளக்கரையிலே வந்து பார் பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகின்ற வகையில் எழுச்சிமிகு முழக்கமாக
இங்கே பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகின்ற வகையில்
நம்மிடையே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றுவதற்காக அடுக்கடுக்கான ஆதாரங்களோடு இதோ நம்மிடையே முழக்கமிட வருகிறார் நமது தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
சொல்லுகின்ற வகையில் நம்மிடையே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றுவதற்காக அடுக்கடுக்கான ஆதாரங்களோடு இதோ நம்மிடையே முழக்கமிட வருகிறார் அடுக்கடுக்கான ஆதாரங்களோடு
இதோ நம்மிடையே முழக்கமிட வருகிறார் நமது தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள். இதோ நம்மிடையே முழக்கமிட வருகிறார் நமது தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள். இதோ நம்மிடையே முழக்கமிட வருகிறார் நமது தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்மிடையே முழக்கமிட வருகிறார் நமது தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மாவட்ட தலைவர் பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் சரவணன் அவர்களே, பேரன்பிற்கும் பெரும் மரியாதை கோட்ட பொறுப்பாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களே, சரவணன் அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் சட்டப்பேரவையுடைய முன்னாள் தலைவர் துணைத் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டப்பேரவையுடைய முன்னாள் இந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் வி பி துரைசாமி அவர்களே, இந்த மண்ணின் மைந்தன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வி பி துரைசாமி அவர்கள், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கருப்பு முருகானந்தம் அவர்களே, பொதுச் செயலாளர் வி பி துரைசாமி அவர்கள், முன்னாள் அமைச்சர் கருப்பு முருகானந்தம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அமைச்சர் கருப்பு முருகானந்தம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் எல்லோரும் இருக்கும் பொழுது நான் அமைச்சராக இருந்தேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். நான் பிறகு நான் அமைச்சராக இருந்தேன், அவர் அமைச்சராக இருந்தார், நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்தேன். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி இருந்தாலும் ஒரு உற்ற பாசத்தோடு இது எல்லா காலங்களிலும் ஒருமித்த கருத்தோடு நிலை வந்திருக்கின்ற ஒரு உற்ற மாண்புமிகு தங்கமணி அவர்களே, காலங்களிலும் ஒருமித்த கருத்து நாடாளுமன்ற உறுப்பினர், அதே போல் எல்லோருடன் பழகி வரக்கூடிய அன்பு சகோதரி சரோஜா அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி, அதே போல நட்புக்கு இலக்கணமாக முன்னாள் எனது அன்புக்குரிய தம்பி பாஸ்கர் அவர்களே, நட்புக்கு இலக்கணமாக பரமத்தி சட்டமன்ற உறுப்பினர் தம்பி சேகர் அவர்களே, இலக்கணமாக ஐஜேகே மாவட்ட செயலாளர் முத்துராஜா அவர்களே, ஐஜேகே முன்னாள் மாவட்ட தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் போஸ்டர் இளங்கோ அவர்களே, சத்தியமூர்த்தி அவர்களே, சிவபிரகாசம் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்துடைய தலைவர் தம்பி ராஜேஷ்குமார் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கரூர் மாவட்டத்துடைய தலைவர் தம்பி செந்தில்நாதன் அவர்களே, தேசிய பொதுக்குழு உறுப்பினர் சிவபிரகாசம் கரூர் மாவட்டத்துடைய தலைவர் தம்பி டி எம் எஸ் தினேஷ் அவர்களே, தேசிய பொதுக்குழு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தலைவர் தம்பி டி எம் நாமக்கல் தொகுதியினுடைய தேசிய பொதுக்குழு இந்த நிகழ்ச்சி சேந்தமங்கலம் தலைவர் பாண்டியன், கண்ணன் மற்றும் தலைவர் சந்தோஷம் உள்ளிட்ட திரளாக வருகின்றிருக்கின்ற மகளிரினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து கழகத்தினுடைய பொறுப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அனைத்து கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் சில ஊர்களில் இருக்கிற முக்கியமான நபர்களை சொன்னால் எல்லோருக்கும் தெரியும்.
பொறுப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பொறுப்பாளர் அனைவருக்கும் இருக்கிற முக்கியமான நபர்களை சொன்னால் எல்லோருக்கும் தெரியும்.
சில சில நகரங்களின் பெயர்களை சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். சில பட்டணங்களின் பெயரை சொன்னால் எல்லோருக்கும் நாடே அறியும்.
சில நகரங்களின் பெயர்களை சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். சொன்னால் எல்லோருக்கும் தெரியும்.
ஆனால் நாமக்கல் என்று சொன்னால் இந்த உலகமே அறியும் வகையில் மிகச்சிறந்த மண்ணுக்கு சொந்தம் இந்த நாமக்கல் மண் என்று சொன்னால் இந்த உலகமே அறியும் வகையில் விண்ணுயில நிற்கும் ஆஞ்சநேயருடைய அருள் உலகெங்கும் பரவிட இந்த நாமக்கல் சிறந்த மண்ணாக விளங்குகிறது.
சில பட்டணங்களின் பெயரை சொன்னால் எல்லோருக்கும் நாடே அறியும். ஆனால் நாமக்கல் என்று சொன்னால் எல்லோருக்கும் நாடே அறியும். மிகச்சிறந்த மண்ணுக்கு சொந்தம் இந்த நாமக்கல் மண் என்று சொன்னால் இந்த உலகமே அறியும் வகையில் விண்ணுயில நிற்கும் ஆஞ்சநேயருடைய அருள் உலகெங்கும் பரவிட இந்த நாமக்கல் சிறந்த மண்ணாக விளங்குகிறது.
நாமக்கல் நாமக்கிரி நமது அம்மன் மிகச்சிறந்த அருள் பாலிக்கின்ற ஊராக இந்த நாமக்கல் திகழ்கிறது.
நிற்கும் ஆஞ்சநேயருடைய அருள் நாமக்கல் உலகெங்கும் பரவி நாமக்கிரி சிறந்த நமது அம்மன் மிகச்சிறந்த அருள் பாலிக்கின்ற ஊராக இந்த நாமக்கல் திகழ்கிறது.
இங்கே இருக்கிற மலையின் அடிவாரத்தில் இருக்கிற நரசிம்மர் நாமக்கல்லின் ஒரு இலக்கணமாக, ஒரு அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது.
நமது அம்மன் இங்கே இருக்கிற மலையின் அடிவாரத்தில் இருக்கிற நரசிம்மர் இந்த நாமக்கல் நாமக்கல்லின் ஒரு இலக்கணமாக, ஒரு அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது.
இதே மண்ணில் தான் சட்டமேதை அம்பேத்கர் உருவாக்கிய அந்த அருகில் நமது பகுதியைச் சேர்ந்த பெரியவர் ஐயா காளியண்ணன் பிறந்த ஊர் இந்த இந்த நாமக்கல் மண்.
இதே மண்ணில் தான் இலக்கணமாக சட்டமேதை அம்பேத்கர் உருவாக்கிய அந்த அருகில் நமது பகுதியைச் சேர்ந்த பெரியவர் ஐயா காளியண்ணன் பிறந்த ஊர் இந்த நாமக்கல் நாமக்கல் மண்.
நான் தேசிய கவிஞர் நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் இந்த நாமக்கல்.
நமது பகுதியைச் சேர்ந்த தேசிய கவிஞர் நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் இந்த நாமக்கல் நாமக்கல்
மதிப்புக்குரிய வெங்கட்ராம பிள்ளை கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று சொல்லுவோம், ஒற்றுமையுடன் வாரீர் என்று சொன்ன நமது வெங்கட்ராம பிள்ளை பிறந்த மண் இந்த நாமக்கல் மண்.
மதிப்புக்குரிய வெங்கட்ராம பிள்ளை கவிஞர் பிறந்த ஊர் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று சொல்லுவோம், மதிப்புக்குரிய வெங்கட்ராம பிள்ளை கவிஞர் பிறந்த ஊர் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று சொல்லுவோம், ஒற்றுமையுடன் வாரீர் என்று சொன்ன நமது வெங்கட்ராம பிள்ளை பிறந்த மண் இந்த நாமக்கல்.
ஒற்றுமையுடன் வாரீர் என்று சொன்ன நமது வெங்கட்ராம பிள்ளை பிறந்த மண் இந்த நாமக்கல். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மண்ணில் இன்னைக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டை வெல்ல வேண்டும் என்பதற்காக அன்புக்குரிய அண்ணன் தங்கமணி அவர்கள் குறிப்பிட்டு பேசியதை போல இன்றைக்கு அனைவரும் ஒன்றுபட்டு இந்த மண்ணிலே கூடியிருக்கிறோம்.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மண்ணில் இன்னைக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டை வெல்ல வேண்டும் என்பதற்காக அன்புக்குரிய அண்ணன் தங்கமணி அவர்கள் குறிப்பிட்டு பேசியதை போல ஜனநாயக கூட்டை வெல்ல இன்னைக்கு அனைவரும் ஒன்றுபட்டு இந்த மண்ணிலே கூடியிருக்கிறோம், ஒன்றுபடுவோம், வெல்வோம்.
ஒன்றுபடுவோம், வெல்வோம். அதற்கான சாப நமது சபதத்தை ஏற்கின்ற நாளாக இந்த நாள் இருந்திருக்கிறது. இவ்வளவு பெரிய மண்ணில் இன்றைக்கு பஸ் ஸ்டாண்ட் இல்லை என்று நமது சரவணன் சொன்னார்.
அதற்கான சாப நமது சபதத்தை ஏற்கின்ற நாளாக இந்த நாள் இருந்திருக்கிறது.
எட்டு கிலோமீட்டர் தள்ளி பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறது, ஒரு பேருந்து கூட அங்கே இல்லை என்று நிற்கவில்லை என்று சொன்னார்.
வெல்வோம். இவ்வளவு பெரிய மண்ணில் நமது இன்றைக்கு பஸ் ஸ்டாண்ட் இல்லை என்று நமது சரவணன் சொன்னார். எட்டு கிலோமீட்டர் தள்ளி பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறது, ஒரு பேருந்து கூட அங்கே இல்லை என்று நிற்கவில்லை என்று சொன்னார்.
அண்ணன் நமது அன்புமணி அவர்கள் பேச தங்கமணி அவர்கள் பேசுகின்ற பொழுது பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்தோம்.
சொன்னார் எட்டு கிலோமீட்டர் அண்ணன் பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறது, ஒரு பேருந்து தங்கமணி அவர்கள் பேசுகின்ற பொழுது பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்தோம்.
நமது அன்புமணி அவர் தமிழ்நாட்டில் கொடுத்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், வாங்கி தந்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்.
நமது அன்புமணி அவர் தமிழ்நாட்டில் அன்புமணி அவர்கள் கொடுத்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்தோம்.
பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், அதில் தமிழ்நாட்டில் பதினொன்று, நாமக்கல்லில் ஒன்று வாங்கி தந்தவர் அண்ணன் தங்கமணி அவர்கள் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
வாங்கி தந்தது அண்ணன் எடப்பாடியார் கொடுத்தது நமது பதினோரு மருத்துவக் கல்லூரி மோடி அவர்கள். அதில் தமிழ்நாட்டில் பதினொன்று, நாமக்கல்லில் ஒன்று வாங்கி தந்தவர் அண்ணன் தங்கமணி அவர்கள் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக நாமக்கல்லில் ஒன்று.
இனிமேல் இது போன்ற பகுதிக்கு நல்ல திட்டங்கள் வர வேண்டும். அதை யார் செய்ய முடியும்? மக்கள் தொண்டராக இருக்க வேண்டும்.
இனிமேல் இது போன்ற பகுதிக்கு நல்ல திட்டங்கள் வர வேண்டும்.
மக்கள் நலன் கருதிய தலைவர்களிலே வருகிற கட்சியில் தான் இருக்க முடியும்.
அதை யார் செய்ய முடியும்?
மக்கள் தொண்டராக இருக்க வேண்டும்.
இனிமேல் இது போன்ற பகுதிக்கு நல்ல திட்டங்கள் வர வேண்டும்.
இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும்.
மக்கள் நலன் கருதிய தலைவர்களில்
இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழிவந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
பஞ்சபூதங்கள் சாட்சியா நான்கு வேதங்கள் சொல்ல மூன்று முடிச்சோட இரு மனங்கள் ஒரு உறவாகும் திருமணம்.
அதனால்தான் இன்றைக்கு தலைவர்கள் மக்கள் பணியாற்றுகிறார்கள்.
ஜிஆர்டி வழங்கும் கோல்ட் எக்ஸ்சேஞ்ச் மேளா.
இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் சொன்னால் இவர் கேட்பதில்லை, இவர் சொன்னால் அவர் கேட்பதில்லை.
பழைய தங்க நகை எக்ஸ்சேஞ்சின் மீது கிராமிற்கு ரூபாய் நூற்றி ஐம்பது கூடுதலாக பெறுங்கள். ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
எப்படி நல்ல திட்டங்கள் வரும்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாமக்கல்லில் சில காட்சிகளை, இங்கு நடக்கின்ற காட்சிகளை இந்த வீடியோக்களில் ஒரு நிமிடம் நீங்கள் பார்க்க.
எக்ஸ்சேஞ்சின் மீது கிராமிற்கு ரூபாய் நூற்றி ஐம்பது கூடுதலாக பெறுங்கள். ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
சூழ்நிலையில் நாமக்கல்லில் சில காட்சிகளை
எக்ஸ்சேஞ்சின் மீது கிராமிற்கு ரூபாய் நூற்றி ஐம்பது கூடுதலாக
தமிழகத்திலேயே கல்வி மற்றும் தொழில்துறை இரண்டிலும் சிறந்து விளங்கும் மாவட்டங்களில் ஒன்றாக திகழும் நாமக்கல் திமுகவின் நயவஞ்சக ஆட்சியால் இன்று பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி சிரமப்பட்டு வருகிறது.
காட்சிகளை இந்த வீடியோக்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாமக்கல்லில் சில கல்வி
தொழில் வளத்தை ஒருபுறம் திமுக அரசாங்கம் சுரண்டுகிறார்கள் என்றால் மறுபது ஆனால் அந்த மருத்துவமனை மீதோ அந்த எம்எல்ஏ மீதோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த திறனற்ற திமுக அரசு.
எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம்.
மருத்துவமனை மீதோ அந்த எம்எல்ஏ மீதோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த திறனற்ற திமுக.
எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம்.
மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய அரசாங்கமே மக்களுடைய உயிருக்கு ஆபத்தாக அமைவது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு.
எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம்.
நாமக்கல்லில் இருந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. மக்களோட வரிப்பணத்தை வீணாக்குறதுக்காகவே இவர் அமைச்சராக்கி இருக்கிறாங்க இந்த திமுக. நலத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு.
அமைச்சர் தொகுதியில் வீணாகும் வரிப்பணம்.
மக்களோட வரிப்பணத்தை வீணாக்குறதுக்காகவே இவர் அமைச்சராக்கி இருக்கிறாங்க இந்த திமுக.
கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட மாணவர் விடுதியானது தற்போது வரை கட்டப்படாமல் தனியார் திருமண மண்டபத்தில் இயங்கி வருகிறது.
அமைச்சர் தொகுதியில் வீணாகும் வரிப்பணம்.
நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட மாணவர் விடுதியானது தற்போது வரை கட்டப்படாமல் தனியார் திருமண மண்டபத்தில் இயங்கி வருகிறது.
பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு விடுதி கட்டுவதற்கு பதிலாக இருபத்தி மூன்று லட்சத்துக்கு வாடகை கட்டுறாருன்னா இவர் எப்பேற்பட்ட அமைச்சராயிருப்பாரு பார்த்துக்கோங்க.
நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட மாணவர் விடுதியானது தற்போது.
இது மட்டும் இல்லாம இவரோட சாதனைகளை கொஞ்சம் பாருங்க. மிச்சம்.
திமுக ஆட்சிக்காரங்க ரொம்ப எங்களை கொடுமைப்படுத்துறாங்க சார்.
வாக்குறுதிகள் என்ற பெயரில் திமுக அரசு பல்வேறு பொய்களை அவிழ்த்துவிட்டு மக்களை ஏமாற்றினார்கள்.
திமுக ஆட்சிக்காரங்க ரொம்ப எங்களை கொடுமைப்படுத்துறாங்க சார்.
அதற்கு நாமக்கல் மாவட்டம் மட்டும் விதிவிலக்கல்ல.
திமுக ஆட்சிக்காரங்க ரொம்ப எங்களை கொடுமைப்படுத்துறாங்க சார்.
வாக்குறுதி எண் இருநூற்று பத்தொன்பதில் நாமக்கல்லில் குளிரூட்டப்பட்ட முட்டை சேமிப்பு கிடங்கு வசதிகள் அமைக்கப்படும் என உறுதி அளித்தார்கள். இன்று வரை அதை நிறைவேற்றவில்லை. மாறாக மின் கட்டணத்தை பலமுறை உயர்த்தினார்கள். இதனால் கோழி வளர்ப்பு தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டதுதான் மிச்சம். முட்டை உற்பத்தியாளர்கள் சந்திக்கும் கடும் நஷ்டத்தை, அவர்கள் படும் துன்பங்களை திமுக அரசு கண்டுகொள்வதில்லை என்பது ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். வாக்குறுதி நூற்று நாற்பதில் நெசவாளர் சங்கங்களுக்கு நூல் கொள்முதல் மையங்கள் என எந்த ஒரு வாக்குறுதியையும் திமுக நிறைவேற்றவில்லை. நாமக்கல் மாவட்டம் மீண்டும் சிறப்புமிக்க மாவட்டமாக உருவெடுக்க தீய சக்தி திமுகவை விரட்டியடிங்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளியுங்கள். தீய சக்தி திமுகவை விரட்டியடிங்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளியுங்கள்.
இந்த வீடியோ பார்த்துட்டீங்கல்ல?
தீய சக்தி திமுகவை விரட்டியடிங்கள்.
அதாவது நாமக்கல் மாவட்டம் என்று சொன்னாலே அது கோழி முட்டைகள் அதிகமாக உற்பத்தி செய்கிற மாவட்டம்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளியுங்கள்.
உலகெங்கும் எங்கும் போறதுக்கு நாமக்கல் கோழி முட்டைகளை தான் எல்லோரும் வாங்கி கொண்டிருக்கிறார்.
திமுகவை விரட்டியடிங்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளியுங்கள்.
ஆனால் இது தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார்.
அதிகமாக உற்பத்தி உலகெங்கும் எங்கும் போறது நாமக்கல் கோழி முட்டைகளை தான் எல்லோரும் வாங்கி கொண்டிருக்கிறார்.
தேர்தல் அறிக்கையிலே பெரிய குளிர் சாதனை ஒரு பெரிய கிட்டங்கி அமைத்து தருவோம்னு சொன்னாங்க. மரவள்ளி கிழங்குக்கு அதிக விலை தருவோம்னு சொன்னாங்க.
ஆனால் இது தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தாங்க.
இங்கு அதிகமாக விளையிற மாம்பழத்துக்கு ஆதரவு விலை தருவோம்னு சொன்னாங்க.
தேர்தல் அறிக்கையிலே பெரிய குளிர் சாதனை ஒரு பெரிய கிட்டங்கி அமைத்து தருவோம்னு சொன்னாங்க.
எதையுமே அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொன்ன எதுவுமே இதுவரையிலும் நாமக்கல் மாவட்டத்தில் இதுவரையில் அவர்கள் செய்தது கிடையாது.
மரவள்ளி கிழங்குக்கு அதிக விலை தருவோம்னு சொன்னாங்க. அதிகமாக
குடிநீர் தட்டுப்பாடு, சரியான குடிநீர் இல்லை.
மாம்பழத்துக்கு ஆதரவு விலையை தருவோம்னு சொன்னாங்க.
அதே நேரத்தில் ஆதி திராவிடர் நல விடுதிகளில் அங்கே குழந்தைகளுக்கு சரியான உணவில்லை.
எதையுமே அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொன்ன எதுவுமே இதுவரையிலும் நாமக்கல் மாவட்டத்தில் இதுவரையில் அவர்கள் அதிகமாக விளையிற மாம்பழ குடிநீர் தட்டுப்பாடு, சரியான குடிநீர் இல்லை.
உணவருந்திய மாணவர்கள் அவர்கள் விஷக்காய்ச்சலால் ஆஸ்பத்திரியிலே போன விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் நீங்க பார்க்கலாம்.
அதே நேரத்தில் ஆதி திராவிடர் நல விடுதிகளில் அங்கே குழந்தைகளுக்கு சரியான உணவில்லை.
இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில் கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசினுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது.
உணவருந்திய மாணவர்கள் அவர்கள் விஷக்காய்ச்சலால் ஆஸ்பத்திரியிலே போன விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் நீங்க பார்க்கலாம்.
நாமக்கல் மாவட்டம் என்று சொன்னால் மற்றொரு அடையாளம் கொல்லிமலை.
இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில் கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது.
மூலிகைகள் அதிகமாக வளர்கின்ற நமக்கு கிடைக்கின்ற பகுதி இந்த கொல்லிமலை. அதிகமான மூலிகைகளும் அதிகமான நமது தானியங்களும் கிடைக்கக்கூடிய பகுதி தான் நமது கொல்லிமலை.
நாமக்கல் மாவட்டம் என்று சொன்னால் மற்றொரு அடையாளம் கொல்லிமலை. மூலிகைகள் அதிகமாக வளர்கின்ற நமக்கு கிடைக்கின்ற பகுதி இந்த கொல்லிமலை.
அந்த கொல்லிமலை இன்றைக்கு சுற்றி இருக்கிற பகுதி மோசமான சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது.
அதிகமான மூலிகைகளும் அதிகமான நமது தானியங்களும் கிடைக்கக்கூடிய பகுதிதான் நமது கொல்லிமலை.
கிழக்கு தொடர்ச்சியின் ஒரு பகுதியான இந்த கொல்லிமலையை சுற்றி எல்லா கனிம வளங்களும் இன்றைக்கு சூறையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த கொல்லிமலை இன்றைக்கு சுற்றி இருக்கிற பகுதி மோசமான சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது.
எல்லாம் திருட்டு போய் கொண்டிருக்கிறது.
கிழக்கு தொடர்ச்சியின் ஒரு பகுதியான இந்த கொல்லிமலையை சுற்றி எல்லா கனிம வளங்களும் இன்றைக்கு சூறையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அரசுக்கு ராயல்டி வருவதில்லை. ஆனால் கனிம வளங்கள் தான் திருட்டு சொன்னால் நாமக்கல்லிலும் கிட்னியும் திருடிட்டு இருக்காங்க திமுக.
மோசமான சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது.
எல்லாம் திருட்டு போய் கொண்டிருக்கு. திருச்சியில போனாலும் கிட்னியை திருடிட்டு இருக்காங்க.
திருச்சியில போனாலும் அரசுக்கு ராயல்டி ஆனால் கனிம வளங்கள் தான் திருட்டு சொன்னால் நாமக்கல்லிலும் கிட்னியும் திருடிட்டு இருக்காங்க திமுக.
வருவதில்லை. நீங்க இனிமே எங்க போனாலும் கொஞ்சம் கவனம் போங்க. எந்த ஆஸ்பத்திரி போனாலும் தனியார் ஆஸ்பத்திரிக்கு நீங்க திமுக ஆஸ்பத்திரி போனீங்கன்னா கொஞ்சம் கவனமா இடுப்பு இடுப்பெல்லாம் கொஞ்சம் கெட்டி வச்சுக்கிடணும்.
எல்லாம் திருட்டு போய் திருச்சியில போனாலும் கிட்னியை ராயல்டி வருவதில்லை.
இல்லைன்னா இது திருடிட்டு போயிருவாங்க.
நீங்க இனிமே எங்க போனாலும் கொஞ்சம் கவனம் போங்க.
அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நாடு போய் கொண்டிருக்கிறது.
எந்த ஆஸ்பத்திரி போனாலும் தனியார் ஆஸ்பத்திரிக்கு நீங்க திமுக ஆஸ்பத்திரி போனீங்கன்னா கொஞ்சம் கவனமா இடுப்பு இடுப்பெல்லாம் கொஞ்சம் கெட்டி வச்சுக்கணும்.
அதை மாற்றி அமைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அல்ல.
இல்லைன்னா கொஞ்சம் கவனம் போயிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நாடு போய் கொண்டிருக்கிறது.
தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நாம் மக்களாகிய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுகின்ற நாளாக அமைய வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதை மாற்றி அமைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அல்ல. தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நாம் மக்களாகிய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுகின்ற நாளாக அமைய வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கல்லூரியில் ஒரு மாணவியை காவல்துறை எஸ் எஸ் ஐ அவரே பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறார்.
ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முடிவு கட்டுகின்ற கல்லூரியில் அமைய வேண்டிய ஒரு மாணவியை காவல்துறை எஸ் எஸ் ஐ அவரே பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறார்.
பிறகு காவல்துறைக்கு மனு கொடுக்க போன ஒரு சகோதரி, தன்னுடைய அண்ணனை பார்க்க போன ஒரு சகோதரியை அங்கிருக்கிற காவல்துறை ஜாதி பெயரை சொல்லி அவர்களை இல்ட்ரீட் பண்ணியிருக்கிறார்.
பிறகு காவல்துறைக்கு மனு கொடுக்க போன ஒரு சகோதரி தன்னுடைய அண்ணனை பார்க்க போன ஒரு சகோதரியை அங்கிருக்கிற காவல்துறை ஜாதி பேரை சொல்லி அவர்களை இல்ட்ரீட் பண்ணியிருக்கிறார்.
அவர்களை கேவலமா பேசியிருக்கிறார். இது யாருடைய ஆட்சியில் நடக்கும் என்று சொன்னால் இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டுமே நடக்கும். அம்மா இருக்கும்போது நடக்குமா இது மாதிரி?
அவங்களை கேவலமா பேசி இது யாருடைய ஆட்சியில் நடக்கும் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டுமே நடக்கும்.
அல்லது நான் எடப்பாடியார் இருக்கும்போது இது மாதிரி நடந்தது உண்டா? இதுவரையில் கிடையாது. காரணம், சட்டத்தின் ஆட்சி நடந்தது.
அம்மா இருக்கும்போது நடக்குமா இது மாதிரி?
இப்பொழுது சட்டத்தின் ஆட்சி நடக்கவில்லை, குடும்பத்தின் ஆட்சி நடக்கிறது.
அவங்களை கேவலமா பேசி அல்லது நான் எடப்பாடியார் இருக்கும்போது இது மாதிரி நடந்தது உண்டா? இதுவரையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டுமே ஆட்சி நடந்தது.
மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மகனுக்காக, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக இப்ப நடத்தப்படுகிற தேர்தலே இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு போராடுகிறார்.
அம்மா இருக்கும்போது இப்பொழுது சட்டத்தின் ஆட்சி நடக்கவில்லை, குடும்பத்தின் ஆட்சி நடக்கிறது. மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மகனுக்காக துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இப்ப நடத்தப்படுகிற தேர்தலே ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு போராடுகிறார்.
இன்னொன்னு சார்னு சொன்னாலே நம்ம விபிடி ஐயா தான் சொன்னாங்க. சார் அப்படின்னு சொன்னா எந்த சார் அப்படின்னு தெரியல. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இரவு எட்டு மணிக்கு ஒரு மாணவியை தனியா கூட்டு போய் அவர்கிட்ட போன்ல கையில கொடுத்து அந்த சார்கிட்ட பேசுங்க அப்படிங்கிறார்.
சார்னு சொன்னாலே தேர்தலே ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் சார் அப்படின்னு சொன்னா முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சார் அது எந்த சார்னு தெரியல. இரவு எட்டு மணிக்கு. ஆனா அந்த சாரை பார்த்தாலும் பயம்தான் முதலமைச்சர் அவர்களுக்கு. ஆனா இப்ப வாக்கெடுப்பு வாக்கு அந்த சாரை பார்த்தாலும் பயம்னு தெரியல. ஸ்பெஷல் இன்டென்சிவ் சாரை பார்த்தாலும் பயம்தான் முதலமைச்சர் அவர்களுக்கு. அதாவது ஆனா வாக்காளர்களை சேர்ப்பதும் வாக்கு விடுப்பதும் இறந்தவர்களை விடுப்பதும் வெளியூருக்கு போனவர்களை விடுப்பதும் ஃபார்ம் ஆறு ஏழு எட்டு. அதாவது இது எல்லா காலங்களிலும் நடைபெறுகிறது. ஆனா ஒட்டுமொத்தமா ஒரு வாக்கெடுப்பு நடத்தும் போது இவர்களுக்கு ஒரு பயம் வந்துருக்கு. ஆனா தங்கமணி அழகாக சொன்னார், அதாவது இதுல என்ன பயம் இருக்கிறது உங்களுக்கு? ஆனா இது வாக்கெடுப்பு நடந்து முடிந்தாலே தேர்தல் நடந்து முடிந்தது மாதிரி. ஆனா தங்கமணி எல்லா தொகுதிகளிலும் கும்மிடிப்பூண்டிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் பதினாறாம் தொகுதியிலிருந்து வாக்கெடுப்பு நடந்து முடிந்தால் கும்மிடிப்பூண்டி வரையிலும் மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் வெல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. கும்மிடிப்பூண்டி காரணம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இன்னைக்கு
கஞ்சா விற்கிற இடம் எங்க இருக்கு?
வெல்லும் வெல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகி
ஒளிவு மரமா வைப்பாங்க. முன்னாடி எல்லாம் நடந்திருக்கு, கள்ளச்சாராயம் வித்திருக்காங்க, நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆனால் இப்ப எங்க விற்கிறாங்கன்னா பள்ளிக்கூடத்து வாசல்ல விற்கிறாங்க, கல்லூரி வாசல்லே விற்கிறாங்க கஞ்சாவை, அபின் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஒளிவு மரம் கள்ளச்சாராயம் நடந்திருக்கு, எங்க விற்கிறாங்கன்னா பள்ளிக்கூடத்து வாசல்லே விற்கிறாங்க,
மெத்த மெத்த கல்லூரி வாசல்லே விற்கிறாங்க கஞ்சாவை, அபின் இல்லைன்னு சொல்ல முடியாது.
கள்ளச்சாராயம் வேற எதுனா தெரியும்,
இதெல்லாம் நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இப்ப நான் சொல்ல வேடிக்கையாக சொல்லவில்லை, வேதனையோடு சொல்லுகிறேன்.
கல்லூரி வாசல்லே
இன்னைக்கு மக்கள் படும் பாடை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இதெல்லாம் நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஐந்து பேர் இறந்து போனார்கள். யாருடைய ஆட்சியில்? மதிப்புக்குரிய ஸ்டாலின்.
இன்னைக்கு மக்கள் படும் பாடை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
எப்படி இறந்து போனார்கள்? கள்ளச்சாராயம்
அறுபத்தி ஐந்து பேர் இறந்து போனார்கள்.
கரூரிலே நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள்.
மதிப்புக்குரிய ஸ்டாலின்.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் அவர்கள் பிரயாணத்தின் போது பயணத்தின் போது அங்கே வந்து பஸ் நிற்கிறது, வெற்றி கழகத்துடைய தலைவர் தமிழக வெற்றி கழக மேலே வருகிறார் விஜய் அவர்கள்.
இறந்து போனார்கள்.
அவர்கள் பிரயாணத்தின் போது பயணத்தின் போது அங்கே வந்து பஸ் நிற்கிறது.
பத்து ரூபா தெரியல
உங்களுக்கு யாருக்காவது பத்து ரூபா தெரியுமா?
மேலே வருகிறார்.
பத்து ரூபா யாருக்காவது?
அவர்கள்
டாஸ்மாக் பக்கம் யாருமே இங்க போறது இல்லை போல. டாஸ்மாக் போறலாம் அந்த கட்சியில இருக்காங்க, நம்ம கட்சியில யாரும் டாஸ்மாக் தெரியுமா?
மேலே வருகிறார்.
பத்து ரூபா யாருக்காவது? அது நானே சொல்லிடுறேன்.
டாஸ்மாக் பக்கம் யாருமே
அது திமுக காரங்க ஒரு பாட்டில் பத்து ரூபா கமிஷன் வாங்குறாங்க.
நம்ம கட்சியில யாரும்
டாஸ்மாக்ல பிராண்டி விஸ்கி ஒயின்லாம் விற்பாங்க.
பத்து ரூபா
அதுல ஒரு பாட்டில் பத்து ரூபா கமிஷன் அமைச்சருக்கு போகுது.
அது திமுக காரங்க.
அதுல அவர் படிச்ச பாட்டு பாடணும்.
நம்ம கட்சியில யாரும்
அந்த பாட்டை பார்த்த உடனே கீழ இருந்து செருப்ப கலத்தி
பாட்டில் பத்து ரூபா
பிறகு போலீஸ் கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் அதுல தள்ளுமுள்ளு நடக்குது. அதுல மூணு வயசு பத்து வயசு குழந்தை
பாட்டு பார்த்த உடனே செருப்ப கலத்தி வீசுறாங்க.
அப்படி நசுங்கி சாகுறாங்க.
கரண்ட் ஆஃப் ஆகுது,
கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நசுங்கி சாகுறாங்க.
தள்ளுமுள்ளு நடக்குது.
அதுல மூணு வயசு ஒரு தாய் நாற்பது வயசு குழந்தை, தன்னுடைய பத்து வயசு கணவனை இழந்த ஒரு தாய் பத்து வயசு பையனை கூட்டிட்டு போறாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல தன்னுடைய கண் முன்னாலே அந்த பத்து வயசு மிதிச்சு எல்லாரும் கூட்டத்துல மிதிச்சு ஓடுறாங்க. கண் முன்னாலே மிதிச்சு துடி துடிச்சு சாவறான்.
அந்த
இவளையும் அதே மாதிரி மிதிச்சு இவளும் தப்பிச்சம் பொழைச்சும் உயிர் இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் எந்த ஆட்சியிலாவது நடந்து உண்டுமா?
பத்து வயசு மிதிச்சு ஓடுறாங்க. கண் முன்னாலே சாவறான்.
எந்த நாட்டிலாவது நடந்தது உண்டுமா? தமிழ்நாட்டை தவிர.
இப்படி ஒரு
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் தான் நடந்து சரி, அது மட்டுமா?
நடந்தது உண்டுமா? எந்த நாட்டிலாவது நடந்தது உண்டுமா?
காவல்துறை எஸ்எஸ்ஐயே பாலியல் பலாத்காரம்
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில்
நேற்று கோயம்புத்தூர்ல. சரி, அது மட்டுமா? கோயம்புத்தூர் தான் உலகத்திலேயே
காவல்துறை எஸ்எஸ்ஐயே
சிறந்த நாடு தமிழ்நாடு.
ஸ்டாலின் அவர்களுடைய
தமிழ்நாட்டிலே சிறந்த பெண்களுக்கு பாதுகாக்கான பாதுகாப்பான ஒரு இடம் கோயம்புத்தூர்.
உலகத்திலே
அந்த கோயம்புத்தூர் இரவு பதினோரு மணி
தமிழ்நாட்டிலே
ஐடில வேலை பார்க்கிற ஒரு ஆணும் பெண்ணும்
பாதுகாப்பான ஒரு இடம் கோயம்புத்தூர்.
பேசிட்டு இருக்கும்போது மூன்று பேர் ஏற்கனவே மொபைல் திருட்டு மொபைல் எடுத்துட்டு வர்றாங்க, திருடிட்டு வர்றாங்க.
தமிழ்நாட்டிலே
ஐடில வேலை அருவாளை வச்சு அந்த அந்த ஆண் மேல தலையில வெட்டுறாங்க, மயங்கி கீழே விடுறாங்க. அந்த பெண்ணை கரகரன்னு இழுத்துட்டு போறாங்க. மூன்று பேர் நல்ல கஞ்சா போதை, ஆடைகள் எல்லாம் அவித்து அவர்களை என்ன பண்ண பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த அப்படியே முள் புதர்ல போட்டு
போறாங்க. மூன்று பேர்.
அதற்கு பிறகு போலீஸ் இவன் வந்து பையன் பேசுறான், போன்ல எடுத்து பேசணும்னு போலீஸ் பதினோரு மணிக்கு வர்றாங்க.
பண்ணி
பதினோரு மணிக்கு வந்து எல்லா இடத்திலும் தேடி பார்க்காங்க.
அதற்கு பிறகு
அந்த பெண்ணை எங்கேயுமே காணல. அதன் பிறகு நாலு மணிக்கு நிர்வாணமாக தப்பிச்சம் பொழைச்சம் வந்து அது கோயம்புத்தூர்ல சிட்டில நகர்ப்புறத்தின் நடு மையத்துல நடக்கிற இந்த சம்பவம் எவ்வளவு துயரமான சம்பவம்.
மணிக்கு வர்றாங்க. எல்லா இடத்திலும் அந்த பெண்ணை எங்கேயுமே காணல.
ஒரு பெண்ணை பெற்ற தாய்க்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும், ஒரு பெண்ணை பெற்ற தகப்பனுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும்.
சிட்டில நடக்கிற இந்த சம்பவம்
இதை பாதுகாக்க வேண்டியது யார்?
சம்பவம்.
ஒரு சட்டத்தின் ஆட்சியை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் அல்லவா?
ஒரு பெண்ணை பெற்ற தகப்பனுக்கு எவ்வளவு
காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் தானே இதை பாதுகாக்க வேண்டும்.
யார்? சம்பவம் சட்டத்தின் ஆட்சியை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர்.
எங்கு பார்த்தாலும் சரி, சூசைட் பண்ற நகரம் எது அதிகம்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் அதிக ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேருக்கு பத்து பேர் சூசைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர்
சூசைடினுடைய தலைநகரமாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நகரம் எது அதிகம்னா ஒரு லட்சம் பேருக்கு பத்து பேர் சூசைட்.
இதையெல்லாம் தயவு செய்து புரிந்து
நகரம் எது அதிகம்னா
தேசிய ஜனநாயக கூட்டணி
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தமிழகத்திற்கு நிறைய திட்டங்களை தந்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட கோழி பண்ணைக்கான ஒரு செயல் திட்டத்தை தந்திருக்கிற ஜனதா கட்சி கோழி பண்ணைக்காக செயல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த தமிழகத்திற்கு நிறைய நாமக்கல்லில் ஒரு ஏற்றுமதி இவ்வளவு தூரம் வருவதற்கு என்று சொன்னால் கோழி பண்ணையுடைய செயல் திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். ஒரு ஏற்றுமதி நாமக்கல் ரயில் நிலையத்திற்கு ஒன்பது புள்ளி நாலு கோடி ரூபாயை நாமக்கல் ரயில் நிலையத்திற்கு தந்திருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இப்படியாக கிசான் சம்மான் விவசாயிகள் ரயில் நிலையத்தில் ஒன்பது லட்சம் பேருக்கு நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் ஒன்பது லட்சம் பேருக்கு நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாயை தந்தது பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். லட்சம் பேருக்கு நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தில் ஒன்பது லட்சம் பேருக்கு மூணு லட்சம் பேர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். மூணு லட்சம் வீடுகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஜல்ஜீவன் திட்டத்தில் நரேந்திர மோடி பிரதம அமைச்சர் தந்திருக்கிறார்கள். ஜல்ஜீவன் திட்டம் இந்த பகுதியில் பழங்குடி மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி, அவர்களுடைய வாழ்க்கை மேம்பாடு மேம்படுத்த திட்டத்தில் வந்தன் யோஜனாங்கிற திட்டத்தை வந்தன் யோஜனாங்கிற திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் ஏழு நிலையங்களில் தந்திருப்பது பழங்குடி மக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சி தந்தது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தன் யோஜனா சுய உதவி குழுக்கள் தமிழ்நாடு வந்தன் சுய உதவி குழுக்களுக்காக தந்திருப்பது இருநூறு மக்களுக்காக பாரதிய ஜனதா இருநூறு சுய உதவி குழுக்களை ஏற்படுத்தி நரேந்திர மோடி அவர்கள். இதே மாதிரி நிறைய சுய உதவி குழுக்கள் தமிழ்நாடு ஒன்றியந்தோறும் தானிய கிடங்கு அமைப்போம் சொன்னாங்க. இருநூறு செய்தார்களா? இல்லை. இருநூறு சுய உதவி குழுக்களை ஏற்படுத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நீர் மேலாண்மை திட்டம் தருவோம் என்று சொன்னார்கள். தந்தார்களா? இல்லை. சொன்னாங்க. இதே நாமக்கல் மாவட்டம் செய்தார்களா? இல்லை. திமுக தேர்தல் அறிக்கையில பல்வேறு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நீர் மேலாண்மை திட்டம் அந்த திமுக தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் போது அண்ணன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் கூட இருந்தார். இன்னைக்கு நம்முடைய மேடையில் திமுக தேர்தல் அறிக்கையில அந்த மேடை தேவையில்லை என்று சொல்லி இன்னைக்கு நம்மளுடைய தேசிய ஜனநாயக மேடையிலே அண்ணன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு கூட இருந்தார். இன்னைக்கு நம்முடைய மேடையில் தேர்தல் அறிக்கையில் சொன்னது அந்த மேடை மோகனூர் குமாரபாளையம் கால்வாய் ராஜா கால்வாய் இணைக்கப்படும் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். கொண்டு வந்தார்களா? இதுவரையிலும் இல்லை. தேர்தல் அறிக்கையில் சொன்னது மோகனூர் குமாரபாளையம் கால்வாய் நூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு அண்ணா திமுக காலத்தில் அண்ணன் அன்புமணி அவர்கள் அந்த திட்டத்தை போட்டிருக்கிறார்கள். சொன்னது மோகனூர் குமாரபாளையம் கால்வாய் பாருங்க, நம்ம காலத்துல எல்லாம் பண்ணிருக்கு அண்ணா திமுக காலத்தில். மாதிரி கதிராநல்லூர், திருமலைப்பட்டி மற்றும் கந்தூர் ஏரிகள் சரபங்கா கால்வாய் திட்டத்துடன் இணைக்கும் என்று சொன்னார்கள். பாருங்க, நம்ம இணைத்தார்களா? இல்லை. காவிரி பெண்ணையாறு திருமலைப்பட்டி மணிமுத்தாறு இணைப்பு திட்டம் என்னாச்சு? கால்வாய் திமுக தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள். என்னாச்சு? ஒன்றுங்களா? இல்லை. திருமணிமுத்தாறு ஒகேனக்கல் காவிரி உபரிநீர் மணிமுத்தாறு சேலம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்திருக்கிறார்களா? இதுவரையிலும் எதுவுமே செய்ய ஒகேனக்கல் காவிரி அவர்கள் செய்ய இருப்பது மற்றும் மீண்டும் மாவட்டங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்குவதற்காகத்தான் இவ்வளவு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்காகத்தான் அவர்கள் செய்ய திருமாவளவன் மற்றும் மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை, மதிப்புக்குரிய மற்ற எல்லா கட்சிகளும் கூட்டணியை அவர்கள் போறோம் போறோம்னு சொன்னா கூட வாங்க வாங்கன்னு சேர்த்து இழுத்து கட்டிட்டு எங்க கூட்டணி சரியில்லை, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கலாமா என்று கேட்கிறார். ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைத்தீர்களே, அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு கசந்தா போய்விட்டது. பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னால் உங்களுக்கு ஏளனமாக தெரிகிறதா என்று கேட்கும்போது உலகத்திலே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. உங்களுக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள். இன்னைக்கு பீகார் மாநிலத்திலே அதிகப்படியான எம்எல்ஏக்கள் இருந்தாலும் முதலமைச்சராக நிதிஷ்குமார் அவர்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். அதே போலதான் எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக, அதே போலதான் எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் இன்றைக்கு சபதமேற்று முதலமைச்சராக எங்களுக்கு தேவையெல்லாம் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், ஒரு ஆன்மீக ஆட்சி வேண்டும், எல்லோருக்கும் எல்லோருமான ஆட்சி வேண்டும், சட்டத்தின் ஆட்சி வேண்டும், நாமக்கல்லுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். அதற்கு முன்னான ஒரு இந்த மக்கள் குரல் அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒரு நிமிஷம்.
நாமக்கல் மக்களின் உள்ளக்குமுறல்.
திமுக ஆட்சியில தான் இந்த பிரச்சனை வந்து நடக்குது.
ரொம்ப எங்களை கொடுமைப்படுத்துறாங்க சார்.